வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புடன் இணைந்திருக்கின்றோம். தம்புள்ளை ராஜமகா விகாரைக்கு சொந்தமான காணிகள் அபிவிருத்தி என்ற பெயரில் கொள்ளையிடப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் தலையீட்டில் இவ்வாறு கொள்ளையிடப்படுவதாக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. விகாரையின் பொறுப்பாளர் செயல்பட்டு வரும் தண்டுபந்திருப்பே மஹிந்த தேரர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ஊடக சந்திப்பொன்றை நடத்திய அவர் இந்த தகவலை அம்பலப்படுத்தியிருக்கின்றார். தம்புள்ளை விகாரைக்கு சொந்தமான காணிகள் முதலில் தம்புள்ள நகரின் அபிவிருத்திக்காக கையளிக்கப்பட்டதாகவும் தற்போது அந்த காணிகள் குத்தகைக்கு விடப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த காணிகள் ஜனாதிபதி அலுவலகத்தினூடாக குத்தகைக்கு விடப்படுவதாக குத்தகைதாரர்கள் தெரிவிக்கின்றனர் என இவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான செயற்பாடுகள் ஜனாதிபதி செயலகத்தினால் மேற்கொள்ளப்படக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு செயற்பட்டால் காணிகளை குத்தகைக்கு விடும் அந்த நபர் யார் என்பதை அம்பலப்படுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். நகர அபிவிருத்தி சபை இவ்வாறான குத்தகைக்கு விடும் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது எனவும் அதற்கான உரிமை கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த காணிகள் தம்புள்ளை நகர அபிவிருத்திக்காக வழங்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் அபிவிருத்தி என்ற பெயரில் விகாரையை சுற்றியிருக்கும் காணிகளை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த காணி அபகரிப்பு நடவடிக்கைகளை உடன் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் குத்தகைக்கு வழங்கப்பட்டுள்ள காணிகள் உடனடியாக மீட்டெடுக்கப்பட வேண்டும் என தம்புள்ளை ராஜமகா விகாரையின் மஹிந்த தேரர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலை திட்டம் எதிர்வரும் வியாழக்கிழமை ஆரம்பமாக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால அறிவித்துள்ளார். குறித்த வேலைத்திட்டம் தேசிய ஒருமைப்பாடு தேசிய இயக்கம் என்ற துணைப்பொருளில் முன்னெடுக்கப்பட உள்ளதோடு அங்குராப்பண நிகழ்வு காலை பத்து மணிக்கு சுகததாச மைதானத்தில் நடைபெற உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் துஷ்பிரயோகம் குறித்து தேசிய சபை, மாவட்ட சபைகள், பிராந்திய சபைகள் மற்றும் பொது பாதுகாப்பு குழுக்கள் ஆகிய நான்கு முக்கிய துறைகள் ஒன்றிணைந்து ஆதரவளிக்கும் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு ஒன்றிணையவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை போலீசாரின் தரவுகளின் பிரகாரம் கடந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மூலம் ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு கிலோ எண்ணூற்று இருபது கிராம் ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு ஐம்பத்து ஒன்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோ நானூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் ஐஸ் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு அறுபத்து ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் ஐநூற்று எண்பத்தி இரண்டு கிலோ நூற்றி முப்பத்து ஆறு கிராம் ஹஷிஷ் பறிமுதல் செய்யப்பட்டு ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு கைதுகளும் இடம்பெற்றுள்ளன. பதினான்காயிரத்து நானூற்று முப்பத்தி நாலு கிலோ நானூற்றி அறுபத்தெட்டு கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதோடு ஐம்பத்தொன்பதாயிரத்து நானூற்றி எண்பத்தி ரெண்டு கைதுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பத்தி ரெண்டு கிலோ அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிராம் ஹொகைன் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு எண்பத்து ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் பாசிசவாதம் தலை தூக்க தொடங்கியுள்ளது என பிவிதுருகல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் அடோல்ப் ஹிட்லரின் ஆட்சி காலத்தில் நிலவியது போல் இன்று இலங்கையில் பாசிசவாத ஆட்சி இடம்பெறுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கை போலீசார் ஜெர்மனியில் ஹிட்லரது ஆட்சி காலத்தில் இயங்கிய போலீசாரை போன்று செயல்பட்டு வருவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். ஹிட்லரின் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக, குறிப்பாக பாசிசவாதத்துக்கு எதிராக அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தற்போது பாசிசவாதம் தலை தூக்க தொடங்கியுள்ளது எனவும், குறிப்பாக நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு மூன்று தடவைகள் வன்முறை வழியை பின்பற்றிய மக்கள் விடுதலை முன்னணி அந்த கொள்கையை தொடர்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்பாராத விதமாக எதிர்பாராத நேரத்தில் மக்கள் விடுதலை முன்னணிக்கு இந்த ஆட்சி அதிகாரம் கிடைக்கப்பெற்றது என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் உடலில் மறைந்திருந்த ஹிட்லர் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தலைகாட்ட தொடங்கியுள்ளதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உலகில் பார்வையிட சிறந்த இருபத்தைந்து நகரங்களில் ஒன்றாக பெயரிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தல் லோன்லி பிளானெட்டின் best in travel two thousand twenty six மிலனில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. உலகளாவிய பயண ஊடக நிறுவனமான லோன்லி பிளானெட்டின் இந்த சர்வதேச அங்கீகாரம் இலங்கைக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிக்கின்றது. யாழ்ப்பாணத்தின் தேர்வு அதன் கலாச்சார மற்றும் வரலாற்று செழுமையை எடுத்து காட்டுகின்றது என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மிலனில் உள்ள இலங்கை துணை தூதரகம் இந்த நிகழ்வில் பங்கேற்றதுடன் வரவேற்புக்காக வடமாகாணத்துக்கு தனித்துவமான பல தனித்துவமான உணவுகளையும் கொண்டு வந்தது. இந்த தனித்துவமான அங்கீகாரம் இலங்கையின் சர்வதேச ஈர்ப்பை மேம்படுத்தவும் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்கவும் சுற்றுலாத்துறையில் சமூக அடிப்படையிலான சுற்றுலா அனுபவங்களை மேம்படுத்தவும் ஒரு சக்தி வாய்ந்த சந்தைப்படுத்தல் கருவியாக செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. GanemullaSanjeewa படுகொலையுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்திக்கு உதவிய ஆனந்தன் என்பவரின் வீட்டில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல படகு ஏற்பாடு செய்து கொடுத்து உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆனந்தன் என்பவரின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆனந்தன் வழங்கிய தகவலுக்கமைய யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் இரண்டும் ஒன்பது மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் ஆறு உள்ளிட்ட ஆயுதங்களே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஆனந்தன் என்பவருக்கு துப்பாக்கியை கொடுத்ததாக கூறப்படும் நபரும் வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கொழும்பு போலீசார் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்யாவிட்டால் எதிர்வரும் நாட்களில் இது தொடர்பில் சர்வதேச சமூகத்தை நாட வேண்டியிருக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. அதன்படி மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காவிடின் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் இவ்விடயத்தை தெரிவிக்க வேண்டியிருக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் மரிக்கார் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடத்திலேயே நூற்றுக்கு அதிகமான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. மக்கள் பிரதிநிதிகள் தனது கடமையை செய்யும் நேரத்தில் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பே இங்கு கேள்விக்குறியாக இருக்கும் போது நாட்டில் பொதுமக்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் சந்தேகம் எழுகின்றன. வெலிகம தவிசாளர் கொலை செய்யப்பட்டு சிறிது நேரத்திலேயே அவருக்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகள் இருந்ததாக அரசாங்கம் தெரிவித்தது. இவ்வாறான காரணங்களை காட்டி அரசாங்கம் மக்கள் பிரதிநிதிகளுக்கான பாதுகாப்பை மறுத்து வருகின்றனர். ஒரு கட்சியாக போதை ஒழிப்பு மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு நாம் ஆதரவு தெரிவித்தாலும் கூட இவ்வாறாக பொறுப்பற்ற விடயங்களை நாம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். ஆகவே மக்கள் பிரதிநிதிகளுக்காக பாதுகாப்பை அரசாங்கம் உறுதி செய்யாவிடின் இது தொடர்பில் சர்வதேசத்துக்கு அறிவிக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் குழு நடத்திய சிறப்பு சோதனை நடவடிக்கையில் கேரளா கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தொம்பே நாகக தெனிய பலுகம பகுதியில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரின் உடமையில் நூற்று தொண்ணூத்தி ஆறு கிலோ இருநூற்று பதினெட்டு கிராம் கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தொம்பே பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி நான்கு வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இவர் ரத்மலானையில் உள்ள இலங்கை விமானப்படை தளத்தில் பைலட் சார்ஜென்டாக பணியாற்றி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஓய்வு பெற்றவர் என்பது தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபர் நீதிமன்றங்களில் இருந்து தலைமறைவாகி பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தக்காரரான செம்புக்குட்டி ஆராய்ச்சி கே டிலான் தனுஷ்க லக்ஷமாலில் மைத்துனர் என்பது தெரிய வந்துள்ளது.
காசா போர் நிறுத்த திட்டத்தில் எந்தெந்த நாடுகள் தங்கள் படைகளை அனுப்பலாம் என்று இஸ்ரேல் முடிவு செய்யும் என அந்த நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தீவிர முன் முயற்சிகளின் அடிப்படையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்துள்ளது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கண்காணிக்கும் பொருட்டு அமெரிக்கா தலைமையில் பன்னாட்டு இராணுவ படை இஸ்ரேலில் களமிறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காசா போர் நிறுத்த திட்டத்தில் எந்தெந்த நாடுகள் தங்கள் படைகளை அனுப்பலாம் என்று இஸ்ரேல் தான் முடிவு செய்யும் என இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் தங்களுடைய பாதுகாப்பை முழு கட்டுப்பாட்டில் வைத்து இருப்பதாகவும் மேலும் இஸ்ரேல் தங்களுடைய பாதுகாப்பை முழு கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும் இந்த நிலைப்பாட்டை அமெரிக்கா புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றொரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.